ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மில்லட் ரெசிபி பார்க்கலாங்க. குதிரைவாலி தான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணேன். 1/4 கிலோ குதிரைவாலியும் பாசிப்பருப்பு 1/4 கிலோவும் எடுத்துக்கிட்டேன். ரெண்டும் ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு 4.5-5 டம்ளர் கிட்ட தண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த கணக்கு தான். ஏன்னா குதிரைவாலி ஒரு கப்பு, பருப்பு ஒரு கப்புங்கிறதுனால மொத்தமாக 5 டம்ளர் தண்ணி வச்சு உப்பு மட்டும் போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிட்டேன். விசில் ஃபுல்லாக அடங்கின வாட்டி தான் ஓப்பன் பண்ணேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்திருந்தது. இதுக்கப்புறமே வந்து தாளிக்கிறது மட்டும்தான். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க, நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமே காரத்துக்கு பார்த்திங்கன்னா இதில் மெயினாக மிளகு வந்து அப்படியே போட்டோம்னா எடுத்து போட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் இடித்து போட்டுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கடுகு, கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த இடித்த மிளகும் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கைக்கு ஒரு கொத்து நிறையா போட்டுட்டேன். இதுக்கப்புறமா நல்லா கிளறிட்டு எடுத்திங்கன்னா சூடாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. Thank you.